குரு பெயர்ச்சி பலன் 2025. மிதுனம் ராசிக்காரர்கள் நீங்கள் எதிலும் ஈடுபடுவதற்கு முன் யோசிப்பீர்கள். தெய்வ சிந்தனை உடையவர்கள். பெற்றோர்களை மதித்து நடப்பீர்கள். உங்களின் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கத் தொடங்கும் குரு பகவானின் கருணையினால் வருமானம் படிப்படியாக உயரும். குடும்பத்தில் நிம்மதி நிலவும். வெற்றிகள் குவியும். தோல்வியடையும் என்று நினைத்திருந்த காரியங்கள் வெற்றி பெறும். உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் நட்பும் ஆதரவும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் பலப்படும். புதிய மாற்றம் ஏற்படும். சமுதாயத்தில் உயர்ந்தவர்களின் உதவிகளை பெற்று உங்கள் காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். நிதி நிலைமையில் குறிப்பிட்ட இலக்கை அடைவீர்கள். சுறுசுறுப்பாக உழைப்பீர்கள். இழந்த சுக சௌகரியங்களை திரும்பப் பெறுவீர்கள். மற்றபடி முக்கியமானவர்களிடம் கவனமாக பேசவும். தீயோரிடமிருந்து விலகி இருக்கவும். கூடா நட்பு போராய் முடியும் என்கிற பழமொழிக்கு ஏற்ப ஜென்ம குருவின் சஞ்சாரம் உங்களுக்கு சில வாழ்க்கை பாடங்களை கற்றுக் கொடுக்கும். இந்த ஓராண்டு காலத்தில் குரு பகவானின் பார்வையை பெறும் உங்கள் பூர்வ புண்ணிய ராசி உங்களை அறிவிலும் ஆற்றலிலும் சிறப்படையச் செய்யும். இல்லத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். அசையும் அசையா சொத்துக்களின் சேர்க்கை உண்டாகும். புதிய உறவுகள் கிடைக்கும். நல்ல செய்திகள் வந்தடைந்து உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். உங்களின் ஆளுமை திறன் அதிகரிக்கும். குரு பகவானின் அருட்பார்வை உங்களின் 7ஆம் இடத்தின் மீது படுகிறது. இதனால் அதிகாரம் செய்யும் பதவிகளில் அமர்வீர்கள். பிள்ளைகளை வெளியூர் அல்லது வெளிநாட்டிற்கு அனுப்பி படிக்க வைப்பீர்கள். குல தெய்வ வழிபாட்டினை மேற்கொள்வீர்கள். உங்களுக்கு எதிராக போடப்பட்டிருந்த வழக்குகளிலிருந்து விடுபடுவீர்கள். குரு பகவானின் பார்வை உங்களின் பாக்கியஸ்தானத்தின் மீது படிவதால் ஆன்மீகத்தில் உயர்ந்தோரை சந்தித்து அவர்களின் ஆசிகளை பெறுவீர்கள். உங்களின் ஆன்மீக பலம் அதிகரிக்க புராண இதிகாசங்களை நுணுக்கமாக கற்பீர்கள். உங்களின் பேச்சில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த சரியான தருணங்கள் அமையும். பரிகாரம் முடிந்தால் திருவண்ணாமலை அல்லது பர்வதமலையை பௌர்ணமி என்று வலம் வரவும்.